வணக்கம் என் அன்பு வெள்ளாளர் வேளாளர் உறவுகளே. இப்போ நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த சைமன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவரோட தம்பின்னு சொல்லிட்டு கைக்கூலி ஒருத்தர் இருக்கார். அவனை பற்றி தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சாட்டை துரைமுருகன். அவரை பற்றி தான் இப்போ பேச வந்திருக்கோம்.
ஏன்னா அவன் மேடையில் பேசும்போது சாட்டையை சுழட்டுவான், வசனமாக கக்குவான், புரட்சியான குரல் வந்து வெளியிடுவான். அடுத்த செகண்ட் அதிகாரத்துக்கும் ஆசைக்கும் அவனோட சுயநலத்துக்கும் தரையில் அடுத்தவர் கால்களை பிடித்து பிழைக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற தன்மானம் இழந்த மனிதன்தான் சாட்டை துரைமுருகன். சரி, இப்போ ம மக்கள் பிரச்சனைக்கு வருவோம். இளைஞர்கள் எதிர்காலம் என்ன ஆச்சு? விவசாயிகளின் கண்ணீர் எங்கே போச்சு? இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அவனுக்கு புகழ் வேணும். அந்த மேடை பேச்சில் அவனை பார்த்து நாலு பேர் கை தட்டுறாங்களா? இவனை மாதிரி தலைவர்கள் தமிழ் சமுதாயத்துக்கு தேவையா? முதலில் இவர்கள் சாதி அடையாளத்தை பயன்படுத்தித்தான் கட்சிக்குள் நுழைகிறார்கள் சீமானிடம். சீமான் சாதாரணமான மனிதன் இல்லை, மக்களே புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இவன் சாட்டை துரைமுருகன் என்று அவன் பெயரை அறிமுகப்படுத்துகிறான் என்றால் நம்ம சாட்டையை எடுத்து அவனை டவுசரை கலட்டணும். மாறாக மக்களின் வாக்கு சாட்டை தெரியுமா? வாக்கு ஒரு விரல் புரட்சி, தளபதி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு விரல் புரட்சி. அந்த புரட்சியை வைத்து சாட்டை துரைமுகனுக்கு துரைமுருகனுக்கு மக்களாகிய நாம் அனைவரும் சேட்டையை கொடுத்து அனுப்ப வேண்டும். நாம் வாக்குதான் இவர்களுக்கு பாடம்.
மயில் கூட கத்துது. பட் இப்போ நான் என்ன என்ன எதுக்கு எதுக்காக இந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஐடியாலஜிக்கல் எனிமி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தளபதி விஜய் வந்தார். பட் உங்களுக்கு நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, before come after back, okay? English தெரியுமா தெரியாதுன்னு சாட்டை துரைமுருகனுக்கும் தெரியாது, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தெரியாது. பட் இன்னும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் வர்றார் அப்படின்னா அவரை ஆதரிக்க பழகுங்க. முதல் முதல்ல அண்ணன் சீமான் திரு சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, தம்பி வரட்டும் நல்லது செய்யட்டும் அப்படின்னு நிறையா விஷயம் பகிர்ந்திருந்தீங்க. ரைட், ஓகே, வரவேற்கத்தக்கது தான், இல்லைன்னு சொல்லலை. அண்ணன் தளபதி அவர்கள் அண்ணாவும் வேணும் எம்ஜிஆர் வேணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அதை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீங்க? அதாவது இன்னும் நான் கேட்குறேன், நான் தெளிவாக ஓப்பனாகவே கேட்குறேன்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயம் நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, இருந்தாலும் சொல்கிறேன். தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை வச்சு தான் நீங்கள் ஓட்டு வாங்குவீங்களா? ஏன் ஒரு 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 மேல்மட்ட சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் வர்றாருன்னா அவரை ஏன் ஆதரிக்க மாட்டீங்க? உங்களுக்கு சீமான் அவர்களே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இதனால் எவ்வளோ பெரிய இஷ்யூ வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியங்கள் இருந்தனால தான் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வீடியோவை வெளியிடுறோம். அதை நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் பண்ணலாம். வருண்குமார் அவரை வந்து நீங்கள் பேசுனீங்களே, அவர் இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட உங்களை மதிச்சாரா? அண்ணனும் சொல்லிட்டாரு, வருண்குமார் வந்து உங்களை மதிச்சாரா? ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, பொருட்டே இல்லை, யாருமே நீங்கள் நம்மகிட்ட வந்து பேசக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் திரு தளபதி அவர்கள் உங்களை மதிக்கவில்லை. எங்களுக்கு இடையே ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் போட்டி, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, அவ்வளோதான். நீங்கள் நிறைய இடத்துல கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர் அவ்வளோ செஞ்சிருக்காரு, இவ்வளோ செஞ்சிருக்காரு, அவ்வளோ செஞ்சிருக்காரு, அது மக்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லி தான் சாட்டை துரைமுருகன் அவர்களே உங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. அது மக்களுக்கும் தெரியும், சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் தெரியும், ரோட்டில் நடமாடுற சாதாரண இளைஞர்களுக்கு கூட தெரியும். நீங்கள் சொல்லி தான் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி தெரியணும்ன்ற அவசியம் இல்லை. கேப்டன் வேலுப்பிள்ளை பிரபாகரன், எதுக்கெடுத்தாலும் பிரபாகரன், அண்ணன் பிரபாகரன், அவர் அப்படி இப்படி. அதாவது சீமான் ஒரு பேட்டியில் சொன்னார், ஆ தம்பி, யாராவது பிரபாகரன் அண்ணன் அவர் வந்து வேலுப்பிள்ளை அவர் வந்து இவர்கிட்ட சொன்னாராம், ஆ தம்பி துப்பாக்கி எப்படி எடுறா, இப்படி புடுறா அப்படின்னு சொன்னாராம். உடனே சீமான் அவர்கள் இப்படி பிடிச்சாராம், தம்பி இப்படி பிடிக்காது, இப்படி ட்ரிகர் ட்ரிகர் பண்ணு அப்படின்னு சொன்னாராம்.
உண்மை என்னன்னு சொல்ல வேண்டும் என்றானால், இவர்கள் வந்து திமுகவை முதல்ல எதிர்த்தாங்க, அடுத்து அதிமுகவை எதிர்த்தாங்க. இரண்டு பக்கமும் சாய்ந்து கொண்டு இப்போ மூன்றாவது மாற்று அணியா இவர்கள் செய்கிற களவாணித்தனத்தை வெளியிடுவதற்காக வந்த தளபதி விஜய் அவர்களை இவர்கள் குறை சொல்லி வாழ்வதற்கு இவர்களுக்கு என்ன அப்படி ஒரு வயிற்றெரிச்சல், அப்படி என்ன ஒரு தவறு செய்து விட்டார் தளபதி விஜய் அவர்கள்? எனக்கு தெரியல. மக்களாகிய நீங்கள் தான் குரல் கொடுக்க வேண்டும். மக்கள் எழுந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்க வேண்டும். சீமான் என்ற சைமனை வேறறுக்க வேண்டும். வாழ்க பாரதம், வளர்க தமிழ் சமுதாயம். அனைவரும் ஒன்றிணைந்து தமிழகத்தை முன்னெடுக்க களம் காண்போம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.